ஓவர் ட்ரேடிங் உங்களால கண்ட்ரோலே பண்ண முடியலையா? நிறைய லாஸ் மேல லாஸ் பண்ணிட்டே இருக்கீங்களா? உங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு யாருமே இல்லையா? கவலைப்பட வேண்டாம். நான் பெஸ்டான விஷயம் கொண்டு வந்திருக்கேன். ட்ரேடிங் அக்கௌண்ட், செமையான ட்ரேடிங் அக்கௌண்ட். நான் யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், என்னோட ஸ்கேல்பிங் நீங்க பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா இந்த ட்ரேடிங் அக்கௌண்ட்டை பத்தி நான் பேசக்கூடிய பேர் தன். என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, அது மூலமா நீங்க ஓபன் பண்ணுங்க. ஓகே, பெஸ்டா இருக்கும், சூப்பரான பெஸ்ட் ஸ்கேல்பிங்ல. இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி எனக்கு தெரியாது, ஆனா ஸ்கேல்பிங் பண்ற ஒவ்வொரு ட்ரேடருக்கும் எவ்வளவு குவான்டிட்டிஸ் என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்ணணும், பர்டிகுலர் லிமிட்ஸ் கிடையாது. நீங்க உங்களுக்கு உங்க ட்ரேடிங் அக்கௌண்ட்ல எவ்வளவு பைசா இருக்கோ அந்த அளவுக்கான குவான்டிட்டிஸ் நீங்க என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்ணலாம். Auto creating or iceberg order. Okay, entry ஒரு எக்ஸிட் எல்லாமே டோட்டலா சார்ட்லயே இருக்க போகுது. எல்லா செட்டிங்ஸ் நான் சொல்ல போறேன். கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. ஸ்கேல்பிங்ல அழகா டென் டு பிப்டீன் பாயிண்ட்ஸ்க்கு மட்டும் ஹேம் பண்ணுங்க. நிறைய ஹோப் வச்சுட்டு மார்க்கெட் கீழே வந்துட்டு இருக்கு, லாஸ் ஆயிட்டு இருக்கு, லாஸ் திரும்ப மேல போகும், மார்க்கெட் ஹோல்டு பண்ணிட்டே இருக்கலாம், திரும்ப நம்ம ஆவரேஜ் பண்ணலாம் அப்படின்ற விஷயங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. ஸ்கேல்பிங்ல பர்டிகுலரா குயிக் என்ட்ரி ஒரு குயிக் எக்ஸிட், அதுக்கு தேவையான ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் தன்னு நான் சொல்லுவேன். நான் யூஸ் பண்ணக்கூடிய, பர்சனலா யூஸ் பண்ணக்கூடிய ட்ரேடிங் அக்கௌண்ட். ஓகே, இது பிடிச்சிருந்தா லைக் ஆர் சப்ஸ்கிரைப். இப்போ நம்ம எப்படி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயங்களை, ட்ரேடிங் அக்கௌண்ட்ல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு, என்னென்ன செட்டிங்ஸ் நீங்க பண்ணணும். ட்ரேடிங் அக்கௌண்ட் மட்டும் ஓப்பன் பண்ண மட்டும் பத்தாது, அதுல சில சூப்பரான மாஸ்டர் செட்டிங்ஸ் இருக்கு, அந்த செட்டிங்ஸ் பண்ணணும். அது இல்லாம ஓவர் ட்ரேடை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம், ஓகே, சிவ ஆயுதம் சொல்லலாம். எல்லாம் பிரம்மாசம் சொல்லுவாங்க, நான் சிவ ஆயுதம் சொல்லுவேன். ஓகே, சிவனுக்கு மீறின சக்தி எதுவுமே கிடையாது, எல்லாமே ஓம் நம சிவாயம். ஸ்கில் சுவிட்ச் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு, அது எங்க இருக்கு, அது நம்ம எப்படி ஆக்டிவேட் பண்றது, எல்லா டோட்டலாவே உங்களுக்கு நான் ரிவ்யூ பண்ண போறேன். ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். தன்னை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோவை ரொம்ப ஸ்லோவா பாருங்க, ஸ்கிப் பண்ணி பார்க்க வேண்டாம். இல்லைன்னா உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா கண்டிப்பா நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், don't worry. ஏன் அப்படின்னு பண்ணும்போது உங்களுக்கான ஃபியூச்சர்ல நடக்கக்கூடிய ஆபத்தான விஷயங்களை உங்களை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ட்ரேடிங்ல நீங்க இண்டிபெண்டன்ட் ட்ரேடரா இருப்பீங்க, நீங்களே அதுல சிஇஓ இருப்பீங்க, உங்களை கட்டுப்படுத்துறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு விஷயம் ஸ்கில் சுவிட்ச். ஓவரா லாஸ் ஆனாலும் அதை அதை ஸ்கில் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டீங்கன்னா மறுநாள் காலையில நைன் பிப்டின் தான் ஓப்பன் ஆகும். நீங்க கஸ்டமர் காலுக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் ஓப்பன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஓவர் ட்ரேட்னால நிறைய பேர் தான் ஃபெயிலியர் ஆயிருக்காங்க. அதிகமா ட்ரேட் லாஸ் ரீகவர் பண்றன்ற மோட்ல போயிட்டு போயிட்டு அதிகபட்சமா ஃபெயிலியர் ஆயிட்டே இருக்காங்க. இதுதான் கண்டினியூ நடந்துட்டு இருக்கக்கூடிய ninety nine traders ninety nine percent ட்ரேடர்ஸ்க்கான ஒரு சைக்காலஜி டிஃபெக்ட். ஓகே, இதை சரி செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயம் இந்த பிளாட்ஃபார்ம் இருக்கு, மிஸ் பண்ண வேண்டாம். எல்லாரும் என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, கண்டிப்பா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் மூலமா ஓப்பன் பண்ணுங்க. ஃபியூச்சர்ல உங்களுக்கான விஷயங்கள் வந்து சேரும். மறைமுகமா நான் சொல்றேன், உங்களுக்கான விஷயங்கள் வந்து சேரும். ஓகே, thank you. இப்போ எப்படி வீடியோ இருக்கு, எப்படி செட்டிங்ஸ் பண்ணணும், எந்தெந்த சார்ட் பேட்டர்ன், எந்தெந்த மல்டிபிள் சார்ட் பேட்டர்ன் எப்படி வைக்கிறேன், எந்த டைம் ஃப்ரேம்ல நான் ஸ்கேல்பிங் பண்றேன் டோட்டலாவே உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஓகே, இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் ஒரு லைக். Thank you. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா தன் ட்ரேடிங் அக்கௌண்ட்ல இப்படி தான் காட்டும் உங்களுக்கு. லாகின் பண்றதுக்கான விஷயங்கள் காட்டும். ஓகே, லாகின் பண்றதுக்கான விஷயங்கள் காட்டும். அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படின்னா மொபைல்ல ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓபன் பண்ணீங்க. மொபைல்ல இருக்கக்கூடிய ட்ரேடிங் அக்கௌண்ட் முதல்ல லாகின் பண்ணி கேஒய்சி எல்லாம் ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஆக்டிவேட்னு உங்களுக்கு வரும் மெசேஜ். அதுக்கப்புறம் நீங்க படிக்கலாம். நீங்க இந்த ஃபர்ஸ்ட் வெப்ல இருந்து இங்க பாருங்க, தன் ஃபர்ஸ்ட் வெப்ல நீங்க ஓபன் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய லிங்க்ல நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கியூஆர் கோடு உங்களுக்கு வரும். திரும்ப நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் வெப்ல நீங்க கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கியூஆர் கோடு வரும். டோட்டலா நீங்க இது மூலமா எந்த வெப்னாலும் ஓபன் பண்ணுங்க. இங்க பாருங்க, ஆப்ஷன் நிறைய இருக்கு. தன்னுடைய ஆப்ஷன் நிறைய இருக்கு. ஆப்ஷன் ட்ரேடிங் வெப்னு இருக்கு, தன் வெப்னு இருக்கு, தன் வெப்னு இருக்கு. ஓகே, நீங்க கியூஆர் ஒன்னுனா பக்கத்துல பாருங்க. நான் என்னுடைய ப்ரொஃபைல் இந்த பக்கம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகே, ப்ரொஃபைல் இந்த பக்கம் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இங்க பார்த்தீங்கன்னா தெரியும் கியூஆர் மாதிரி உங்களுக்கு ஒரு சிம்பிள் வரும். ஓகே, இந்த இடத்துக்கு கொடுத்தீங்கன்னா இது கியூஆர் சிம்பிள். மேல கியூஆர் மூலமா நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அது எப்படி ஓப்பன் பண்றது அப்படின்ற விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, இப்போ பாத்தீங்கன்னா தெரியும், மொபைல்ல நான் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கிறேன். தன் ட்ரேடிங் அக்கௌண்ட் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். தன் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு மேல என்னுடைய ப்ரொஃபைல் மேல ஒரு பிக்சர் வச்சிருப்பீங்க நீங்க, இல்ல நேம் வச்சிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் நேமே அப்படிதான் இருக்கும். ஓப்பன் ஆனோடனே அதுதான் காட்டும். லெஃப்ட் ரைட் சைட்ல உங்களுடைய சிம்பிள் இருக்கும், உங்களுடைய நேம் ஒன்று, உங்களோட போட்டோ இருக்கும். அந்த போட்டோ மாதிரி இருக்க மேல கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்தீங்கன்னா லெஃப்ட் சைட்ல இங்க பாத்தீங்கன்னா தெரியும், தன் தன் டெஸ்க்டாப் லாகின் இருக்கும். தெரியுதுங்களா? தன் டெஸ்க்டாப் லாகின் புரியுதுங்களா? தென் தன் டெஸ்க்டாப் லாகின்ற விஷயத்த நீங்க கிளிக் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கேமரா ஆன் ஆகும். இந்த மாதிரி கேமரா ஆன் ஆகும். ரைட், இந்த மாதிரி கேமரா ஆன் ஆச்சுன்னா அதை கொண்டு போயிட்டு அதை கொண்டு போயிட்டு என்ன செய்யணும்? ஒரு நிமிஷம் இருங்க. அதை கொண்டு போயிட்டு அதை கொண்டு போயிட்டு டெஸ்க்டாப் லாகின்ல கொண்டு போயிட்டு இந்த இடத்துல ஸ்கேன் பண்ணீங்கன்னா போதும். இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கான விஷயங்கள் இங்க பாருங்க. லாகின் ஆயிடுச்சா? ஃபர்ஸ்ட் லாகின் ஆயிருக்கு. ஓகே, இதை நம்ம கிளிக் கொடுத்தீங்கன்னா டெஸ்க்டாப்ல லாகின் ஆயிடும். முடிஞ்சு. நீங்க இதுக்குள்ள உங்க ட்ரேடிங் அக்கௌண்ட்டுக்குள்ள நீங்க இது வந்துட்டீங்க அப்படின்னு உங்களுக்கு இது கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. ஓகே, நான் ப்ரொஃபைல கீழே வச்சுக்கிறேன். ஓகே, இப்படிதான் உங்களுடைய ஹோம் பேஜ் இப்படிதான் ஓப்பன் ஆயிருக்கும். உங்களுடைய ஹோம் பேஜ் இப்படிதான் ஓப்பன் ஆயிருக்கும். இப்படிதான் ட்ரேடிங் அக்கௌண்ட்டை நம்ம மொபைல்ல இருந்து சிஸ்டத்துல எப்படி சார் லாகின் பண்றதுக்கான சிம்பிளான வழி. ஓகே, எப்படி ஓப்பன் பண்றது இல்லை சார், எப்படி லாகின் பண்றது எனக்கு தெரியல, இது எப்படி ஹேண்டிலிங் பண்றது தெரியல, நிறைய பேர் கொஸ்டினுக்காக இது பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் வரையும் பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்ற விஷயங்களை நான் கிரியேட் பண்ணிட்டே இருப்பேன். இது part one video. First trading account open பண்ணிட்டு கேஒய்சி ஃபில் பண்ணிட்டு நீங்க டெஸ்க்டாப் லாகின்ற ஒரு ஆப்ஷனுக்குள்ள போயிட்டு மொபைல ஓப்பன் பண்ணிட்டு நீங்க கேமரா மாதிரி ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். நீங்க கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி விண்டோ ஓப்பன் ஆகும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஓகே, இது ஓப்பன் பண்ணிக்கங்க. சார்ட் எப்படி சார் ஓப்பன் பண்றது அப்படின்ற நிறைய பேரோட கேள்வி. நீங்க Nifty fifty suppose Nifty fifty இருக்கு அப்படின்னா நிஃப்டி பிப்டின்ற விஷயத்துக்காக நீங்க இங்க இடத்துல போயிட்டு சர்ச் பாக்ஸ்ல நிஃப்டி அப்படின்னு ட்ரை பண்ணுங்க. என்ஐ F T Y Nifty அப்படின்னு டைப் பண்ணாவே நிஃப்டியில் இருக்கக்கூடிய எல்லா செக்டார்ஸும் இதில் வந்துடும். Nifty mid cap, Nifty next fifty, Nifty bank, Nifty fifty. நம்மளுக்கு தேவை நிஃப்டி ஃபிஃப்டி. இந்த ஹேடுன்னு இப்படி கொண்டு போனாவே இந்த ஹேடுன்னு ஒரு பட்டன் வரும். இங்க பாருங்க, நீங்க வாட்ச் லிஸ்ட்ல ஆட் பண்ணணும்னா இந்த ஹேடுன்ற பட்டன் நீங்க கிளிக் கொடுத்தா போதும், உங்களுக்கு வாட்ச் லிஸ்டா கிரியேட் ஆயிடுச்சுன்னு கீழே ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும் பாருங்க, stock added in successful. Okay, திரும்ப நம்ம வெளியே வரணும்னா மேலே இன் பட்டன் இருக்கு இல்லையா, அந்த இன் பட்டன் கொடுத்துருங்க, வெளியே போயிடும். இங்க நிஃப்டி ஃபிஃப்டின்றது ஆட் ஆயிடுச்சு. நிஃப்டி ஃபிஃப்டின் ஆட் ஆயிடுச்சு. எந்த கம்பெனிஸ்னாலும் சரி, எந்த ஸ்டாக்கோட பேராலும் சரி, நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா அந்த இடத்துல விஷுவல் ஆயிடும். அதை ஆட்னு பட்டன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட் ஆயிடும். சிம்பிள், வேற எதுவும் உங்களுக்கு தேவையில்லை. ஓகே, அதுக்கப்புறம் இந்த நிஃப்டி ஃபிஃப்டின்னு ஒரு ஆப்ஷன் நான் ஆட் பண்ணிருக்கேன் இண்டெக்ஸ்ல. இது ஓப்பன் பண்ண சார்ட்டை ஓப்பன் பண்ணணும்னா இங்க பாருங்க, ட்ரேடிங் வியூ அப்படின்னு கர்சர் நிஃப்டி ஃபிஃப்டிக்கு மேல கொண்டு போனோம்னா ட்ரேடிங் வியூ அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இந்த இடத்துல ஓப்பன் ஆகும். அந்த இடத்துல ஓப்பன் ஆச்சுன்னா நீங்க இதுக்கு மேல கிளிக் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கான சார்ட் ஓப்பன் ஆயிடும். நெக்ஸ்ட் ஒரு விண்டோல நெக்ஸ்ட் ஒரு விண்டோல அன்னைக்கான மார்னிங் ஸ்கேல்பிங் முடிஞ்சது லெவல்ஸ் இது அப்படியே தான் இருக்கு, நான் அழைக்கவே இல்லை. அங்கிருந்து மார்க்கெட் மேலே தான் போகும்னு நான் சொல்லியிருந்தேன். Twenty five thousand two hundred twenty nine touch பண்ணிட்டு மார்க்கெட் அப்படியே டோட்டலா ஹையர் ஹை மூவ்மெண்ட் தான் பண்ணிருக்கு. என்ன பார்க்காதவங்க போய் LIVE TRADING சர்ச் பண்ணுங்க, என்னுடைய சேனல்ல உங்களுக்கான விஷயங்கள் வந்து சேரும். ஓகே, எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. லைவ்ல இந்த கேண்டல் இந்த மாதிரி தான் செய்யும், இந்த மாதிரி தான் செய்யும், இந்த மாதிரி பை சைடு தான் போகும், இந்த மாதிரி செல் சைடு தான் போகும்னு என்னால் சொல்ல முடியும். இந்த பிரீமியம் இந்த அளவுக்கு தான் போகும் அப்படின்னு நான் கரெக்டா அக்யூரேட்டா என்ட்ரி ஒரு எக்ஸிட் பண்ணி என்னுடைய லெவல்ஸை கரெக்டாக பர்ஃபெக்டா எடுத்துட்டு இருப்பேன். நீங்க வாட்ச் பண்ணாதவங்க வாட்ச் பண்ணுங்க, பிளேலிஸ்ட்ல இருக்கு. ஓகே, LIVE TRADING டைப் பண்ணுங்க, உங்களுக்கு வந்துடும். ஓகே, இப்போ நம்ம கான்செப்ட்குள்ள போயிடலாம். இப்படிதான் நான் உங்களுக்கு சார்ட் ஓப்பன் ஆகும், இப்படிதான் ட்ரேடிங்கை கூட சார்ட்டை ஓப்பன் பண்ணணும். ஓகே, அதுக்கப்புறம் sir multiple layout, multiple chart, எனக்கு மூணு சார்ட் ஒரே விண்டோக்குள்ள வேணும் சார் அப்படின்றவங்களுக்காக, மூணு சார்ட்டும் ஒரே விண்டோக்குள்ள வேணுன்றதுக்காக இங்க பாருங்க, கர்சரை பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா போறோம் லே அவுட் செட்டப்னு இருக்கும். இங்க கர்சரை பாருங்க, ரைட் சைடுல லே அவுட் செட்டப்னு இருக்கும். லே அவுட் செட்டப் இப்படி கொடுங்க. மூணு சார்ட் இங்க பாருங்க, இந்த இருக்கக்கூடிய one two three four five ஃபிஃப்த்தோடைய தேர்டோடைய லைன்ல செகண்ட், தேர்ட் லைன்ல செகண்ட் ஓகே கொடுங்க. இது மூணு விண்டோ உங்களுக்கு ஓப்பன் ஆயிடும். ஒரே ஒரு சார்ட்ல மூணு விண்டோ ஓப்பன் ஆகும். மொபைல்ல பார்க்க வேண்டாம், மொபைல்ல பாக்குறத நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. நீங்க எவ்வளவு எவ்வளவு முடியுதோ ஒரு லேப்டாப் செகண்ட் ஹேண்ட்ல கூட வாங்கிடுங்க. விண்டோ உங்களுக்கு பெருசா இருக்கணும். அப்பதான் ஸ்கிரீன் பெருசா இருந்தா மட்டும்தான் உங்களால இந்த மாதிரி மல்டிபிள் லேஅவுட்ல பண்ண முடியும். ஓகே, இதுக்கு மேல நம்ம எப்படி ஆப்ஷன் செயினை ஓபன் பண்ணி நம்ம கால் அண்ட் புட்டை செலக்ட் பண்றது. ஆப்ஷன் செயின் மேல பாருங்க, என்னுடைய லைன் இருக்கா, ஆப்ஷன் செயின் கொடுத்துருங்க. ஆப்ஷன் செயின் வந்தாச்சு. இப்போ த்ரீ மல்டிபிள் லேஅவுட் இருக்கு. நான் கர்சரை பாருங்க, கர்சரை மட்டும் நோட் பண்ணுங்க, வேற எதுவும் வேண்டாம். ஓகே, கர்சரை நோட் பண்ணுங்க. இந்த சென்டர்ல இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம கிளிக் கொடுக்குறேன். கிளிக் கொடுத்த ப்ளூ கலர் பாக்ஸ் மாதிரி செலக்ட் ஆயிடும். இப்போ ஏடிஎம் பிரைஸ் பார்க்க போது நூத்தி எழுபது ரூபா போயிட்டு இருக்கு. இப்போ சென்டரா இருக்கிறத ஏடிஎம் பிரைஸ் சொல்லுவாங்க. ஓகே, கால் ஆப்ஷனோட ஏடிஎம் பிரைஸ் நூத்தி எழுபது ரூபா போயிட்டு இருக்கு. அந்த நூத்தி எழுபது ரூபா நான் செலக்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா இங்க நான் கர்சரை கொண்டு போவேன். கர்சரை கொண்டு போன உடனே வியூ சார்ட்னு இருக்கும். வியூ சார்ட் கொடுத்துட்றேன். இப்போ கால் ஆப்ஷனுடைய சார்ட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆச்சா இல்லையா அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். நூத்தி எழுபது ரூபா போயிட்டு இருக்கு. அந்த நூத்தி எழுபது ரூபா இங்க இருக்கணும். இருக்கா? நூத்தி எழுபது ரூபா ஸ்பாட்ல போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, நூத்தி எழுபது ரூபா ஸ்பாட்ல போயிட்டு இருக்கு. இதான் நூத்தி எழுபது ரூபாயோட காலோட ஆப்ஷன். இப்போ புட் ஆப்ஷன் நான் செலக்ட் பண்ண சார் ஏடிஎம் பிரைஸ் அப்படின் போது திரும்ப நம்ம மேலே போனோம். ஆப்ஷன் செயின் ஓப்பன் பண்ணுங்க.
ஆப்ஷன் செயின் ஓப்பன் பண்ணிட்டு மேல உங்களுக்கு ஆப்ஷன் செயின் ஓப்பன் ஆயிடும். இப்போ தேர்ட் லேஅவுட்ல வந்து நீங்க கிளிக் கொடுங்க. கிளிக் கொடுத்தீங்கன்னா அந்த அந்த ஒரு பார்ட்டா செலக்ட் ஆயிடும். இப்போ நூத்தி ஏழு ரூபா போயிட்டு இருக்கு. இங்க பாருங்க, ஒன் ஜீரோ செவன் ருபீஸ் போயிட்டு இருக்கு. அந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணோம்னா நீங்க கர்சரை கொண்டு போனீங்க பை அண்ட் செல் இங்கே கூட பண்ணலாம். ஆனா அதை வேண்டாம், நம்ம சார்ட்ல போட்டா பெட்டரா இருக்கும். அந்த என்ன செட்டிங்ஸ் வந்து அப்கிரேடு ஒரு பார்ட் ஒன் பார்ட் டூல உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே, வியூ சார்ட்ல பாத்தீங்கன்னா தெரியும். வியூ சார்ட் கொடுத்துருங்க. அதுல புட்டுக்கான சேஞ்ச் ஆயிடும். புட்டுக்கான நூத்தி ஏழு ரூபா பிரைஸ் வந்துருச்சா? இப்போ காலுக்கானது நூத்தி ஏழு ரூபா, நூத்தி ஏழு ரூபா. இப்படிதான் மல்டிபிள் லேஅவுட். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது உங்களுக்கு index chart. Index chart first இருக்குது. ரெண்டாவது பார்க்கும்போது காலுடைய சார்ட், இது வந்து புட்டோடைய சார்ட். மார்க்கெட் இது மேல போனா உங்களுக்கு நல்ல மூமெண்டம் கிடைக்கும். இது மார்க்கெட் கீழே இண்டெக்ஸ்ல டிராவல் ஆச்சுன்னா இதுல புட் அவுட்டோடைய பிரீமியம் வந்து அப்சைட் மூமெண்டம் பண்ணும். ஓகே, கிளியர். ஆப்ஷன் மூமெண்டம் எப்படி இருக்குன்னு பார்க்க பார்க்க விருப்பம் என்னோட லைவ் ட்ரேடிங்கை morning morning nine fifteen to ten thirty வரையும் நான் ஓப்பன் யூடியூப்ல வந்துட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணுங்க. என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல ஃப்ரீ டெலிகிராம் லிங்க் இருக்கு. அது மூலமா நீங்க லாகின் பண்ணி வச்சுங்க. நான் என்னோட போஸ்ட் அதுக்குள்ள நான் போஸ்ட் பண்ணுவேன். நிறைய பேர் நோட்டிபிகேஷன் வராதவங்க அது மூலமா நீங்க லாகின் பண்ணி என்னுடைய LIVE TRADING வீடியோ நீங்க பார்க்கலாம். லைவ்ல பார்க்கலாம், ஸ்பாட்ல பார்க்கலாம். ஓகே, லைக் ஆன் சப்ஸ்கிரைப் இந்த செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணிட்டே இருங்க. அடுத்து இருக்கக்கூடிய ஃபியூச்சர்ஸ் அடுத்த வீடியோல நான் சொல்லிட்டே இருப்பேன். லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ்.